ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல யாரும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை கூல் சுரேஷ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நேரடியாக ரஜினி சாரை தாக்கி பேசியிருக்கிறாங்க கூல் சுரேஷ் அவர்கள். சமீபத்தில் 45 சவரன் நகை வந்து பாத்தீங்கன்னா கீழே கிடந்ததை தூய்மை பணியாளர் ஒருத்தங்க அந்த ஒரு நகையை எடுத்து போலீசாரிடம் ஒப்படைச்சிருப்பாங்க. இதற்கு நிறைய நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளரை கூப்பிட்டு பாராட்டி இருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கூல் சுரேஷ் இவங்க ரொம்பவே கோபமடைந்து டைரக்டாக ரஜினி சாரை தாக்கி பேசியிருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது 45 சவரன் நகையை தூய்மை பணியாளரான பத்மா இவங்க திருப்பி கொடுத்திருக்கிறாங்க. அவரை நீங்க பெருமைப்படுத்துங்க, ஆனா தூய்மை பணியாளர் அக்காவுடைய சீருடையை மாத்தி விட்டு வர சொல்லி பெருமைப்படுத்த முடியாதா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏன் அந்த அக்காவை தூய்மை பணியாளர் என்பதை அடிக்கடி சுட்டி காட்டி கொண்டு இருக்க வேண்டுமா அப்படின்றதையும், ஏன் அந்த அக்காவுக்கு கோட் சூட் போட்டால் குறைந்து போவீங்களா அப்படின்றதையும், யாராக இருந்தால் என்ன நீங்கள் பெருமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீங்க. ஒரு புடவை கட்டிட்டு மகாலட்சுமி மாதிரி வர சொல்லுங்க, அதை ஏன் யாருமே செய்யல அப்படின்னு போலீஸ் ரேஸ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் அனைவருமே போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு போராட்டத்திற்கு யாருமே ஆதரவு தெரிவிக்காம இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது இந்த ஒரு நிகழ்வுக்கு மட்டும் அனைவருமே பாராட்டிட்டு வராங்க. எதற்காக போராட்டம் பண்ணும்போது யாருமே ஆதரவு தெரிவிக்காம இப்போ வந்து பாராட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மக்கள் தங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. கூல் சுரேஷ் இவங்க செய்த செயலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.